நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமானராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் ஒருத்தருடைய வாழ்க்கை நிறைவாகணும் அப்படின்னா அவருக்கு அன்பான கீழ்ப்படிதல் உள்ள நல்ல குணங்கள் நிறைந்த பண்பான மனைவி அமையணும். அப்படி அன்பான மனைவி அமைந்த போதும் காலகாலத்தில் அவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கலன்னா மற்றவர்களுடைய பழிச்சொல்லுக்கு ஆளாவதோடு தாமும் ரொம்ப மனம் வருந்தி கஷ்டப்பட நேரிடும். இதைத்தான் மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதனின் நன்கலம் நன்மக்கட்பேறு அப்படின்னு தெய்வப்புலவர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இப்போது நல்ல திருமணமாகி நல்ல அன்பான மனைவி கிடைச்சாச்சு, காலகாலத்தில் குழந்தையும் பிறந்தாச்சு. இந்த குழந்தை பிறந்த உடனே அழணும். அழலைன்னா என்ன ஆகும்? சுற்றி இருக்கவங்கெல்லாம் அழ வேண்டியிருக்கும். அப்போ அந்த குழந்தை அழுது, கை கால் அசைக்குது, நல்ல பால் குடிக்குது, இப்போ ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தை வளர வளர ஒரு ரெண்டு மூணு மாதம்லாம் ஆகும்போது வலது பக்கத்துலேருந்து சத்தம் போட்டால் கண்ணை திருப்பி பார்க்குது, இடது பக்கத்துலேருந்து சத்தம் போட்டால் இடது பக்கம் பார்க்குது, அப்போது காது நல்லா கேட்குது, அதுக்கு கண்ணு நல்லா தெரியுது, சத்தம் போடுது, பேச்சு வருது அப்படிங்கிறதெல்லாம் நாள் ஆக ஆக அதை பார்த்து பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் போக போக சில குழந்தைங்க சின்ன வயசுலேயே ஆத்திச்சூடியை முழுசாக ஒப்பிக்கும், ஒன்று ரெண்டு மூணு சொல்லும், இன்னும் நிறைய பாடல்களை எல்லாம் மனப்பாடம் சொல்லி சொல்லும். அதெல்லாம் கேட்கும்போது அவங்களுடைய அப்பா அம்மா வந்து என் குழந்தை நல்ல நம்ம சொல்லி கொடுக்குறத உள்வாங்கிக்குது, அதை நல்ல மனசில் பதிய வைக்குது, நல்ல நினைவாற்றல் இருக்குது, அதை அப்படியே ஒரு வரி விடாமல் திரும்ப சொல்லுது அப்படின்னு நினச்சி பெருமைப்படுவாங்க. அப்படியே போக போக பள்ளி பருவம் வரும்போது நல்ல அறிவாளியாக இருக்குது, முதல் மதிப்பெண் வாங்குது, எல்லா பாடங்கள்லையும் சிறந்து விளங்குது, நல்ல நினைவாற்றலோடு இருக்குது அப்படின்னு ஒரு எட்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தை அறிவாக இருக்கான்னு பார்ப்பாங்க. எட்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் ஆகும்போது நல்ல அறிவாக இருக்கான், ஆனால் பொய் சொல்லாமல் இருக்கானா, பெரியவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கானா, எப்பவுமே உண்மையே பேசுகிறானா அப்படிங்கிற அந்த ஒழுக்க குணங்கள்லாம் அதுக்கு இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்போ முதல்ல அறிவாக இருக்கான்னு பார்ப்பாங்க, அப்புறம் ஒழுக்கமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. பதினெட்டு வயது ஆனதுக்கு அப்புறமும் நல்ல அறிவாக இருக்கான், ஒழுக்கமான பையன், ஆனால் அறச்செயல்கள் ஈடுபடுறதுல அவனுக்கு மனம் இல்லை, அவன்கிட்ட எந்த ஒரு நல்ல குணங்களும் விளங்கி தோன்றலை, எல்லாத்துக்கும் மேலே இறை நம்பிக்கையே இல்லை, கடவுள் வழிபாடே பண்ண மாட்டேங்கிறான், கோயிலுக்கு போக மாட்டேங்கிறான் அப்படின்னு வருத்தப்படுவாங்க. பொதுவாக உலகியலில் பார்த்தோன்னா அறிவாக இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் ஒழுக்கமாக இருக்கிறது இல்லை, ஒழுக்கமாக இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் அவ்வளவு அறிவாக இருக்கிறது இல்லை. இந்த ரெண்டும் அமைஞ்சதுன்னா சிறப்பு. இந்த ரெண்டோட இறை நம்பிக்கையும் வந்து அது வழிபாட்டு நெறியிலையும் ஈடுபட்டுச்சுன்னா அது ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நல்ல செல்வச் செழிப்போடு கூடிய நிறைவான ஒரு வாழ்க்கை கிடைக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இறை நம்பிக்கையில் லயிச்சு அது வழிபாட்டு நெறியில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இறைவனே கதி அப்படின்னு அவன் திருவடியை போய் பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கு இந்த உலகியல் இன்பங்கள் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் முக்தி இன்பமாகிய திருவடி பேரும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. நிதியே நித்தியமே ஏ நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பர வேளை கருவூரில் பெருமாளே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பர வேளை கருவூரில் பெருமாளே. கருவூரிற் பெருமாளே. ஏ. இந்த உலகியல்ல நாம சம்பாதிச்ச செல்வங்கள்லேயே ரொம்ப ரொம்ப பெரிய செல்வம், மிகச்சிறந்த செல்வம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அறிவு தான். ஏன்னா நம்ம சம்பாதிச்ச இந்த சொத்து பத்தெல்லாம் இந்த ஒரு பிறவியோட முடிஞ்சு போயிடும். அந்த பிறவியிலே நம்ம முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு நிலை கூட ஏற்படலாம். ஆனால் அறிவு வந்து இந்த பிறவி மட்டும் இல்லாமல் ஏழு பிறவிக்கு தொடர்ந்து வரும் அப்படிங்கிறத ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு தெய்வ புலவர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இப்போ நல்ல அறிவாக இருக்கணும், நிறைய சொத்துக்களை அறவழியில் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிச்ச போதும் அந்த குழந்தை ஒழுக்கமாக இருந்தால் மட்டும்தான் தான் சம்பாதித்த செல்வத்தை இந்த பிறவியில் தான் அறவழியில் அனுபவிப்பதோடு அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு செலுத்த முடியும். அப்படி இல்லாமல் ஒழுக்கஹீனமாக இருந்ததுன்னா அது தவறான வழிகளில், உலகுக்கு புறம்பான விஷயங்களில் தன்னுடைய சொத்தை தன்னுடைய காலத்திலேயே அழிச்சிட்டு வறுமையான ஒரு நிலைக்கு போகிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ அறிவாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். இந்த ரெண்டோடு சேர்ந்து இறை பக்தியும் சேர்ந்தாதான் ஒருவனுடைய வாழ்க்கை முழுமை அடையும். அப்போ அறிவாக இருந்து ஒழுக்கமாக இருந்து இறை பக்தியும் சேர்ந்து அந்த இறை பக்தியும் இறைவன் மேலே ஒரு முழு நம்பிக்கை வைத்து அவனுடைய திருவடியே கதி அப்படின்னு போய் பிடிச்சிட்டோம்னா அது நமக்கு இந்த உலகியல் இன்பங்களை முழுசுமாக கொடுத்து இந்த உலக வாழ்க்கையை நாம் சிறப்பாக அனுபவிப்பதோடு நமக்கு மறுமையில் முக்தி இன்பத்தையும் கொடுக்கும். அப்படிங்கிறத மதியால் வித்தகனாகி என்பதுதான் ஒருவனுக்கு சிறந்த நிதி செல்வம். அதோட மனதால் உத்தமனாக இருக்கிறது அதை நிலைப்படுத்தும். ஏன்னா உத்தமனாக இல்லைன்னா அந்த மதியால் நமக்கு கிடைத்த செல்வம் எல்லாம் அழிஞ்சு போகும். இது ரெண்டும் இருந்தாலும் நம்முடைய சிந்தையில் பதிவாகி சிவஞானம், அந்த பக்தி நெறி, இறை நம்பிக்கை நம்முடைய சிந்தையில் முழுமையாக பதிஞ்சு அவனுடைய திருவடியே கதி என்று அவனை பிடிச்சிட்டோம்னா நமக்கு இந்த உலகியல் இன்பத்தோட அந்த அருளியல் இன்பமாகிய முக்தியும் கிடைச்சிரும் அப்படிங்கிறத இந்த பாடலின் மூலமாக நமக்கு அருணகிரிநாதர் ரொம்ப தெளிவாக விளக்குகிறார். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா.